ராஜபாளையத்தை சேர்ந்தவர் நடிகர் சமுத்திரக்கனி. கே. பாலச்சந்தரிடம் உதவி இயக்குநராக ஆரம்பித்து இயக்குனர், நடிகர், பின்னணி பாடகர் என்று பல திறமைகளை கொண்டவர். சிவாஜி கணேசன் மற்றும் ராதா நடிப்பில் வந்த சூப்பர் ஹிட் படமான முதல் மரியாதை படத்தை பார்த்து நடிகராக வேண்டும் என்று ஆசை கொண்டு சென்னை வந்து சினிமாவில் ஒரு நடிகராக, இயக்குநராக அடையாளம் காட்டிக் கொண்டுள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என்று ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். ஹீரோவாகவும் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்துள்ளார். 2016ஆம் ஆண்டு திரைக்கு வந்த விசாரணை படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது வென்றார். சுப்பிரமணியபுரம் ஈசன், சாட்டை, நிமிர்ந்த நில், விசாரணை, ரஜினி முருகன், வேலையில்லா பட்டதாரி 2, வடசென்னை துணிவு, இந்தியன் 2, நந்தன் என்று ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். இப்போது ராஜா கிளி என்ற படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படம் வரும் 13ஆம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இவர் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கிலும் செம பிஸியான நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அங்கு ஹீரோயின் இல்லாத படத்தை கூட பார்க்கலாம், ஆனால் சமுத்திரக்கனி இல்லாத படங்களை பார்க்க முடியாது என சொல்லும் அளவுக்கு டோலிவுட்டின் செல்ல பிள்ளையாகவே மாறிவிட்டார் சமுத்திரக்கனி. சமீபத்தில் கூட இயக்குனர் சங்கர் இயக்கி இரண்டு பிரம்மாண்ட படங்களான இந்தியன் 2 மற்றும் கேம் சேஞ்சர் ஆகியவற்றில் சமுத்திரக்கனி முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். விரைவில் ராஜமௌலி இயக்கத்தில் மகேஷ் பாபு நாயகனாக நடிக்கும் படத்திலும் சமுத்திரக்கனி நடிக்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சமுத்திரக்கனி தான் இயக்கிய தொலைக்காட்சி தொடர்கள் பற்றி சமீபத்திய பேட்டியில் பேசியிருக்கிறார். அதில் அவர் கூறுகையில், நான் 3000 எபிசோடுக்கு மேல் டைரக்ட் பண்ணியிருக்கிறேன். முதன் முதலில் நான் இயக்கிய சீரியல் பெயர் அண்ணி. ஜெயா டிவியில் ஒளிபரப்பான முதல் மெகா சீரியலும் அதுதான். அந்த சீரியல் 380 எபிசோடுக்கு ஓடுச்சு. அது முடிந்த பின்னர் சகானா சீரியலை இயக்கினேன். அதன் பின்னர் சன் டிவியில் ராதிகா நடித்த செல்வி, அரசி ஆகிய சூப்பர் ஹிட் சீரியல்களையும் நான் தான் இயக்கினேன். இது தவிர ரம்யா கிருஷ்ணன் தொகுத்து வழங்கிய தங்க வேட்டை நிகழ்ச்சியையும் டைரக்ட் பண்ணினேன். பின்னர் ஜெயா டிவியில் அலைபாயுதே, கலைஞர் டிவியில் தேன்மொழி ஆகிய சீரியல்களையும் இயக்கினேன் என கூறியிருக்கிறார். அவரின் இந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள் இதெல்லாம் இவர் இயக்கிய சீரியல்களா என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தான் அவரை பற்றி யாருக்கும் தெரியாத சில ரகசியங்களை நாடோடிகள் பட நடிகர் பகிர்ந்து கொண்டுள்ளார். எப்போதும் சமூக அக்கறை கொண்ட சமுத்திரக்கனி சொந்த ஊர் மக்களுக்காக விநாயகர் கோயில் கட்டி கொடுத்துள்ளாராம். இவ்வளவு ஏன், வருடந்தோறும் அன்னதானமும் செய்வாராம். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் கிட்டத்தட்ட 1000 பேருக்கு இலவசமாக இதய அறுவை சிகிச்சை செய்து வைப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதில் இப்போது வரையிலும் 170 பேருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ய உதவி அளித்திருக்கிறார். இது போன்று இன்னும் ஏராளமான உதவிகளை செய்து வருகிறார். ஆனால் இதெல்லாம் யாருக்கும் தெரியாது என்று அவர் கூறியிருக்கிறார். முன்னதாக சமுத்திரக்கனி பேசுகையில், எனக்கு 15 வயது இருக்கும்போது என்னுடைய அப்பா இறந்துவிட்டார். அவர் இறக்கும் போது எனக்கு சின்ன நம்பிக்கை கொடுத்து விட்டுதான் சென்றார். அவருக்கு சினிமா என்றாலே பிடிக்காது.
ஆனால் நான் 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே சினிமா பார்க்க தொடங்கிவிட்டேன். ஒருமுறை பள்ளிக்கு செல்லும் போது திரையரங்கம் ஒன்றில் முதல் மரியாதை படம் ஓடிக்கொண்டிருந்தது. நான் சாலையில் நடந்து போகும்போது தியேட்டரில் இருந்து வந்த சத்தம் எனக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒரு பக்கம் தியேட்டருக்கு போகலாமா என்று தோன்றியது. ஆனால் இன்னொரு பக்கம் அப்பா திட்டுவார் என்று பயமும் இருந்தது. அதன் சரி பார்த்து கொள்ளலாம் என தியேட்டருக்கு போய் படம் பார்த்தேன். அன்றைக்கு தான் எனக்கும் சினிமாவுக்குமான தொடர்பு ஏற்பட்டது. அதன் பின்பு சினிமாவை நேசித்து அடிக்கடி பார்க்க தொடங்கினேன். அதற்காக வீட்டில் பல முறை அடி மற்றும் திட்டு வாங்கியுள்ளேன். என்ன ஆனாலும் மீண்டும் நான் தியேட்டரை நோக்கி போவதை நிறுத்தவில்லை. அப்போது சினிமா பார்க்க டிக்கெட் விலை ரூபாய் 40 பைசா. அந்த காசு கூட இல்லாமல் ஒரு போர்வையை போற்றிக்கொண்டு தியேட்டருக்கு அருகில் ஒரு பாறை இருக்கும். அங்கு படுத்துக்கொண்டு திரையரங்கில் இருந்து வரும் சத்தத்தை மட்டும் கேட்பேன். ஏற்கனவே பார்த்த படம் என்பதால் வெறும் சத்தத்தை மட்டும் கேட்டுவிட்டு படம் முடிந்து எல்லோரும் போகும்போது அவர்களுடன் சேர்ந்து போவேன். அது எனக்கு படம் பார்த்த திருப்தியை கொடுத்தது. அந்த அளவிற்கு நான் சினிமாவை நேசித்ததால் சினிமாவில் சாதிக்க நினைத்து சென்னைக்கு ஓடி வந்து ஹோட்டலில் வேலை பார்த்தேன். பின்பு வீடு திரும்பிய போது நான் சென்னை போன அந்த ஒரு வார இடைவெளியில் என் அப்பாவிடம் பெரிய மாற்றத்தை பார்த்தேன். என்னுடைய அம்மா தான் என்னை அடிக்க ஆரம்பித்தார். அம்மாவுக்கு நான் 10 நாட்களாக வீட்டில் இல்லாமல் இருந்ததால் பிள்ளையை காணவில்லை என்ற தவிப்புடன் இருந்தார். அதன் பிறகு என்னுடைய விருப்பத்தை அப்பாவிடம் சொன்னேன். அவர் படித்து முடித்துவிட்டு உனக்கு பிடித்ததை செய்ய என்றார். அதோடு அவர் அம்மாவிடம் பையன் நமக்கு தெரியாததை செய்ய வேண்டும் என நினைக்கிறான், முடிந்தால் கூட நிற்போம், இல்லை என்றால் விலகி விடுவோம் என்று சொல்லி ஆறுதல் படுத்தினார். அப்பா சொன்னதால் நானும் படித்துவிட்டு சினிமாவுக்கு போய்விடலாம் என்று நினைத்து சந்தோஷப்பட்டேன். ஆனால் அடுத்த மாதத்தில் அப்பா இறந்து விட்டார். அதனால் மீண்டும் என்னுடைய வாழ்க்கை பூஜ்ஜியமானது. கிராமப்புறங்களில் தகப்பன் இல்லாமல் வளரும் பிள்ளை என்ன செய்தாலும் அம்மாவை தான் குறை சொல்வார்கள். அப்படிப்பட்ட சூழலில் இருக்கும்போது நான் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு எனக்கு பிடித்ததை அப்பா செய்ய சொன்னதால் அம்மாவிடம் பணம் கேட்டேன். அதற்கு அம்மா, நீ போய்விட்டால் சொந்தக்காரர்கள் வாயிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று புலம்பினார். அதன் பிறகு ஒரு வழியாக அம்மாவை பணம் தர கொள்ள வைத்தேன். தன்னுடைய தங்கச்சியின் ஒன்றை ஊரில் உள்ள பெரியவரிடம் அடகு வைத்துவிட்டு எனக்கு செலவுக்கு ரூபாய் 1800 பணம் கொடுத்தார். அதோடு சின்ன துணியில் ரூபாய் 200 சேர்த்து வைத்து செலவுக்கு கொடுத்த பணம் காலியாக்கிவிட்டால் இதை வைத்துக் கொண்டு வீடு திரும்பிவிட வேண்டும் என்று சொன்னார். சென்னை வந்ததும் எனக்கு யாருமே தெரியாது. அப்படியே சென்னை முழுக்க சுத்த ஆரம்பித்தேன். அப்போது செல்லா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. என்னுடைய அண்ணன் பாண்டியன் என்பவரும் சென்னையில் தான் இருந்தார். இவர்களுடன் சென்னையில் இருக்கும்போது ஒரே வாரத்தில் அம்மா கொடுத்த 1800 காலியாகிவிட்டது. அதன் பின்பு மீதம் இருந்த ரூபாய் 200 வைத்து அம்மா சொன்னது போல் மீண்டும் வீட்டுக்கு திரும்பி போனேன். அங்கு அம்மா என்னை பார்த்ததும் நீ வரமாட்டேன்னு எல்லோரும் சொன்னாங்க. ஆனால் நீ திரும்பி வந்ததை சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக சென்னைக்கு போக நினைத்தால் பணம் தருகிறேன் என்றார். இப்படிதான் என்னுடைய சென்னை பயணம் ஆரம்பித்தது. நான் இயக்குநராக என்னுடைய பெயர் திரையில் வரும்போது நான் தேம்பி தேம்பி அழுதேன். அப்போது அம்மாவுக்கு கால் செய்த போது எனக்கு பேச வார்த்தையே வரவில்லை.
அதனால் அம்மா என்னிடம் ஊருக்கு வந்துடு, விவசாயம் பார்த்து பொழைச்சுக்கலாம் என்று சொன்னார். பின்பு நான் படம் எடுத்து விட்டேன், ரிலீஸ் ஆக்கி விட்டது என்று சொல்லிவிட்டு எனக்கு தெரிந்த ஒருவரிடம் அம்மா படம் பார்க்க அழைத்து போக சொன்னேன். அம்மா படம் பார்த்துவிட்டு எங்க என் புள்ளைய படத்துல காணும் என்றார். அதன் பிறகு வீட்டுக்கு சென்று நான் தான் படத்தை எடுத்தேன் என்றேன். அதற்கு அம்மா இன்னும் விவரம் இல்லாமலே இருக்க படத்துல வந்திருக்கணும் என்றார். அடுத்ததாக சுப்பிரமணியபுரம் படத்துக்கு அம்மாவை அழைத்து போன போது கழுத்தை அறுக்கும் சீன் வந்தது. அப்போது சீட்டுக்கு கீழ் ஏதோ விழுந்து விட்டு என்று சொல்லி அம்மாவை திசை திருப்ப நினைத்தேன். ஆனால் அம்மா அந்த காட்சியை பார்த்துவிட்டு நீ ஊருக்கு வந்துரு, எதுக்கு இவ்வளவு கஷ்டம் என்று வெள்ளந்தியாக பேசினார். இப்போது நான் ஊருக்கு போனால் நான் கொடுத்த பணத்தை கல்யாணம் காது குத்துக்கு மொய் செய்ய வைத்துக் கொண்டுதான் சம்பாதித்த பணத்தில் இருந்து ரூபாய் 500 கொடுப்பார் என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.